திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டால் முதலமைச்சர் MK.STALIN உக்கு பயம் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பகவதி அம்மனை தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அமலாக்கத்துறை தனி அமைப்பு, தவறாக பணப்பரிமாற்றம் செய்பவர்கள் வீட்டிற்கு அமலாக்கத்துறை வரும். அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டி அதிமுகவை கூட்டணியில் சேர்த்ததாக கூறுவது தவறு. திமுக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப யார் வந்தாலும் சேர்த்துக் கொள்வோம். அண்ணாமலையை யாராலும் பாஜகவிலிருந்து வெளியேற்ற முடியாது. அவர் எங்கள் சொத்து. அமித்ஷா நாள் குறித்து விட்டார். வரக்கூடிய ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியாக அமையும். வருகின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தலில் ஒவ்வொரு வீட்டு பெண்கள் மட்டுமல்ல ஆண்களும் அமைச்சர் பொன்முடியின் பேச்சை கவனத்தில் கொண்டு வாக்களிக்க வேண்டும். அமைச்சர் பொன்முடி மீது முதலமைச்சர் MK.STALIN இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார். தமிழ்நாட்டில் நடைபெறுகிற மக்கள் விரோத ஆட்சி மாற்றப்பட்டு NDA தலைமையில் புதிய ஆட்சி அமைய அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.